கண்ணியமானவர்களே, இந்த வருடம் முழுவதும் நம்மை செல்வந்தராக மாற்றக்கூடிய, பணக்காரராக ஆக்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்விடத்தில் அதிகமாக தேவைகள் நிறைவேறுவதற்கு, இன்னும் செல்வத்தில் பரக்கத்தாகுவதற்கு நபி அவங்க கேட்ட ஒரு அற்புதமான திக்ர் ஒன்றை தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமானவர்களே, ஏழையாக உள்ளவர்கள், இன்னும் பரம ஏழையாக உள்ளவர்கள், ரிசுக்கினுடைய தட்டுப்பாட்டின் விளிம்பில் இருக்கக்கூடியவர்கள், இன்னும் ரொம்பவும் பணத்திற்காக வேண்டி கஷ்டப்படுறவங்க, சிரமப்படுறவங்க, கடனை வாங்கி கொண்டு அந்த கடனை அடைக்க முடியாமல் கவலைகளாலும் சோதனைகளாலும் சிக்கி கொண்டவர்களுக்கான ஒரு அற்புதமான திக்ரு தான். இந்த ஒரு திக்ரை மட்டும் நீங்கள் செய்தால் போதும். இந்த வருடத்தில் நீங்கள் எவ்வளவு பெரிய பரம ஏழையாக இருந்தாலும் இந்த வருடம் முடிவதற்குள் உங்களை இந்த ஒரு அமல் பணக்காரனாக மாற்றிவிடும். இந்த ஒரு அமலை இன்ஷா அல்லாஹ் இன்றே ஓத தொடங்குங்க. கண்டிப்பாக அல்லாஹ் இந்த ஒரு வருடம் முழுவதும் உங்களுடைய பொருளாதாரத்தில், உங்களுடைய செல்வத்தில், உங்களுடைய பணத்தில் அல்லாஹ் அதிகமான பரக்கத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவான். நீங்கள் ஒரு ரூபாய் வைத்திருந்தீங்க அப்படின்னா அந்த ஒரு ரூபாயில் 10 ரூபாய்க்கு செலவு செய்தால் எவ்வளவு செலவு செய்ய முடியுமோ அதனுடைய பரக்கத்தை அல்லாஹ் அந்த ஒரு ரூபாய்க்கு கொடுப்பான். நீங்கள் 100 ரூபாய் தாள் வைத்திருந்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு நாம் செலவு செஞ்சால் எவ்வளவு செலவாகுமோ அந்த 1000 ரூபாயினுடைய பரக்கத்தை அந்த 100 ரூபாய் தாளில் அல்லாஹ் கொடுத்துருவான். இப்படி நாம் வைத்திருக்கக்கூடிய பணங்கள், நம்மினுடைய ரிசுக்கு எல்லாத்துலேயுமே அல்லாஹ் தாலா தேடி தேடி இன்னும் தாறுமாறாக நமக்கு பரக்கத்தை ஏற்படுத்த ஆரம்பிச்சிருவான். இன்னும் பல மனிதர்கள் பலன் கண்ட ஒரு திக்ர் தான். இந்த ஒரு திக்ரை மட்டும் இன்ஷா அல்லாஹ் இன்றைய ஓத தொடங்குங்க. நாம் எவ்வளோ ஒரு கஷ்டத்தில் இருந்தாலும் அல்லாஹ் நம்மளை உயர்த்திடுவான். நம்ம இப்போ சொந்தமாக வீடு இல்லாமல் இருக்கிறோம், அல்லது யார்கிட்டையாவது கடன் வாங்கி கஷ்டத்தில் இருக்கிறோம், அல்லது உடல்நிலை சரியில்லாமல் அதை மருத்துவமனையில் கொண்டு போய் காட்டுவதற்கு, சிகிச்சை அளிப்பதற்கு பணம் இல்லாமல் இருப்போம், அல்லது சிலர் குமர் வச்சுருப்பாங்க, பெண் பிள்ளை வச்சுருப்பாங்க, அந்த பெண் பிள்ளையை திருமணம் செய்து கொடுப்பதற்கு கூட அவங்கள்ட்ட பணம் இல்லாமல் இருக்கலாம். இப்படி நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்லேயே நிறைய பேர் நிறைய பிரச்சனைகளை, நிறைய சோதனைகளை சொல்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடியவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த ஒரு அமலை செய்யுங்க. இந்த ஒரு வருடம் முழுவதும் அல்லாஹ் உங்களினுடைய வாழ்க்கையில் அதிகமான பரக்கத்தையும் அதிகமான ரஹ்மத்தையும் பொழியச் செய்வான். ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட அமல் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்ப்போம். இந்த ஒரு அமல் ரொம்பவும் சிம்பிள் தான், ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். 2 நிமிஷம் உக்காந்தா இந்த அமலை செஞ்சு முடிச்சிடலாம். 2 நிமிஷம் செய்கிறதுனால 12 மாதம் அல்லாஹ் நம்மினுடைய செல்வத்தில் பரக்கத்தை தர்றான், நம்மினுடைய குடும்பத்தில் பரக்கத்தை தர்றான்னா இது எவ்வளோ பெரிய விஷயம். இந்த 2 நிமிஷம் இந்த ஒரு அமலை செய்வதற்கு நம்ம சிரமம் பார்க்காம உட்காந்து ஓதணும். அந்த ஒரு திக்ரு என்ன, இதை எப்படி செய்யணும் அப்படின்னா, நன்றாக ஒழு செஞ்சுக்கோங்க, நன்றாக உடல் சுத்தத்தோடு நல்ல ஒரு ஆடை அணிஞ்சுக்கோங்க, உடை சுத்தத்தோடு நல்லா இஹ்லாஸோடு அல்லாஹ் ஒருவன் தான் இருக்கிறான் அப்படிங்கிற ஈமானோடு நம்பிக்கையோடு அல்லாஹ்விடத்தில் இந்த ஒரு திக்ரை 100 முறை ஓதி அல்லாட்ட உங்களுடைய பண பிரச்சனையை, பொருளாதார நெருக்கடியை, ரிசுக்கினுடைய தட்டுப்பாட்டை, கடன் பிரச்சனை எல்லாத்தையுமே அல்லாட்ட ஒப்படைங்க. அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் நாளைக்கே இதற்கான தீர்வை தந்துவிடலாம். அந்த திக்ரு என்ன அப்படின்னா, இது அல்லாஹிற்கும் அல்லாஹினுடைய மனசையை டச் பண்ணக்கூடிய வார்த்தைகள். இப்போ சொல்லுவாங்கள்ல, என் மனசை வந்து டச் பண்ணிட்டாருங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பேசுவோம்ல சிலர்கள்ட்ட, சிலர் நம்மள்கிட்ட பேசுவாங்கள்ல, அது போன்று அல்லாஹ்வினுடைய மனசையே டச் பண்ணக்கூடிய வார்த்தைகள். அப்படிப்பட்ட வார்த்தைகளை கூறி நம்ம அல்லாட்ட நம்முடைய தேவைகளை முன் வச்சோம் அப்படின்னா அல்லாஹ் உடனடியாக நமக்கு பதில் கொடுப்பான். உடனடியாக நம்மினுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை தருவான். உடனடியாக மலக்குமார்களை அனுப்பி அப்படியே சடனாக ஒரே டைமில் அல்லாஹ் முடிச்சு விட்ருவான். நம்ம எல்லா சாப்டரே க்ளோஸ் பண்ணிடுவான். இந்த இப்படி ஏழையாக இருக்கிறியா இந்தா அப்படின்னு பணக்காரனாக்கிடுவான். இன்னும் நீ இவ்வளோ சிரமத்தில் இருக்கியா, ஏன் சிரமப்படுற, உன் சிரமத்தை நான் நீக்கிறேன் அப்படின்னு சிரமத்தை நீக்கிடுவான். இப்படி நம்மினுடைய பிரச்சனைகள், நம்மினுடைய சோதனைகள் எல்லாத்தையுமே அல்லாஹ் நீக்கி விடுவான். நம்மினுடைய கடனையும் அல்லாஹ் அடைச்சிருவான். அந்த திக்ரு என்ன அப்படின்னா, நன்றாக கேளுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் 100 முறை ஓதணும் இந்த திக்ரை. நம்ம சொன்னது போன்று யா மாலிகல் முல்கி குன் ஃபயகூனு இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். ரொம்ப சிம்பிள், ஒரே மூச்சில் ஓதி முடிச்சிடலாம். யா மாலிகுல் முல்கி குன் ஃபயகூனு இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்ற இந்த ஒரு திக்ரு 100 விடுத்தம் ஓதுங்க. ஓதிட்டு உங்களுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு திக்ரானது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் ஓதிருக்காங்க, சஹாபாக்களையும் ஓதச் சொல்லி எச்சரிச்சிருக்காங்க. இன்னும் சஹாபாக்களுக்கு எப்பெல்லாம் பண நெருக்கடி, பொருளாதார நெருக்கடி ஏற்படுதோ, தேவைகள் ஏற்படுதோ, நாட்டங்கள் நிறைவேற வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ, துவாக்கள் கபூலாக்கப்படாமல் இருக்கிறாங்களோ, அப்போதெல்லாம் சஹாபாக்கள் செய்யக்கூடிய ஒரு அமல் தான் இந்த ஒரு அமல். இந்த ஒரு திக்ரை ஓதிட்டு நீங்கள் கேட்டு பாருங்கள், இன்ஷா அல்லாஹ் 2 நாட்கள் அல்லாஹ் தாலா உங்களுக்கு பதில் கொடுப்பான். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தேவைகள், உங்களுடைய நாட்டங்கள் நிறைவேற வேண்டும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஆமீன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இந்த ஒரு அமலை யார் யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவர்களினுடைய துஆக்களை, அவர்களினுடைய தேவைகளை, அவர்களினுடைய நாட்டங்களை அல்லாஹ் தாலா நிறைவேற்றி தருவானாக. இன்னும் அவர்களினுடைய செல்வத்திலையும் பொருளாதாரத்திலையும் அல்லாஹ் அதிகமான பரக்கத்தை ஈட்டு தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக்கொள்கிறேன். இந்த ஒரு காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.